Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷிரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம். சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு அந்த வரிசையில் சாய்நாதர் நமக்கு இன்று கொடுக்கக்கூடிய ஒரு பிரமாதமான அருளாசி, அற்புதமான அருளாசி, அற்புதமான அருள்வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்ப்பதை விட ஒரு படி மேலானதாகத்தான் இருக்கும். பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா? சாய்நாதரின் அருளாசிகள் நமக்கு பரிபூர்ணமாக உண்டு. அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். அந்த சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு 3 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த 3 சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, கனடாவை சேர்ந்த சகோதரி சதா அவர்களுக்கு. சகோதரிக்கு 2 கோரிக்கை இருந்தது சாய்நாதரிடம். பாபா, எனக்கு இப்போ இருக்கிற வீட்டை விற்று கொடுங்க, அப்புறம் நீங்கள் தங்குவதற்கு, சகோதரி தங்குறதுக்கான்னு கேட்கல, நீங்கள் தங்குவதற்கு ஒரு அற்புதமாக ஒரு வீட்டை எனக்கு வாங்கி கொடுங்கள் பாபா. இந்த 2 கோரிக்கையும் சாய்நாதரிடம் வைத்தார்கள். சாய்நாதர் அற்புதமாக வழிகாட்டினார். என்ன அற்புதம் நிகழ்ந்தது, அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். அடுத்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க, அன்புடன் பாஸ்தருடன் நம்மகிட்ட பேசி கொண்டிருக்கும் ஒரு சகோதரி. அந்த சகோதரியின் மாமியாருக்கு காலில் ஆணி, 1 இல்லை 2 இல்லை 6 ஆணி. நம்முடைய கோபுரம் டிவியின் எபிசோடை காண்பித்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி இந்த 2 அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, ஜெர்மனியைச் சேர்ந்த சகோதரி கவிதா அவர்களுக்கு இன்று ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகளிடம் பேசி கொண்டிருப்பது இதை பற்றி தான். அண்ணா, கம்பெனியில் எனக்கு இமெயில் கொடுத்துட்டாங்க, உங்கள் ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் கிளம்பலாம், இந்த மாதிரி இமெயில் வருதுன்னா நாங்கள்லாம் ரொம்ப கலக்கத்தில் இருக்கிறோம், எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் அத்துணை பேருக்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். எதற்கும் கலங்காதீர்கள், நான் இருக்கிறேன். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஒரு படி மேலானதாகத்தான் நான் தருவேன். அதானே சொல்கிறார் டைட்டில் இல்லையா? காத்திருப்போம், நம்ம பிரமாதமாக செய்வார் சாய்நாதர். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லுங்கள். அதான் சொல்கிறார் சாய்நாதர். என்னுடைய மந்திரங்களை நம்பிக்கையோடு சொல்லுங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் தேடி வருங்கிறார் சாய்நாதர். இப்படி பிரமாதமாக 3 அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் கேட்பதற்கு அது பிரமாதமாக வழிவகை செய்கிறது. அந்த லைக், ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு 2 முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிட்டு நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஒன்று, நம்ம மாதா மாதம் செய்து கொண்டு வரும் அன்னதானம். சென்ற மாதம் 3 அன்னதானம் பண்ணோம், பிரமாதமாக பண்ணோம்.
15ஆம் தேதி நானே ஷிரடியில் இருந்தேன். அற்புதமாக அந்த செங்கல் சூளையில் வேலை பார்க்கும் சகோதர சகோதரிகள் அவருடைய குழந்தைகளுக்கு அற்புதமாக நாங்கள்லாம் அன்னதானம் பண்ணோம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போயிருந்தோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் தான் எல்லோரும் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் அந்த அன்னதானத்தை செய்தோம். அதே போல் 26ஆம் தேதி ஒரு அற்புதமான இனிஷியேட் பண்ணி ஆரம்பித்து வச்சுருக்கோம். கோபூஜை, பித்ரு பூஜை இனி மாதம் மாதம் செய்ய போகிறோம். அதே போல் இந்த மாதமும் 3 அன்னதானங்கள் பிரமாதமாக செய்ய போகிறோம். 10ஆம் தேதி பௌர்ணமி பிரமாதமான அன்னதானம், அப்புறம் வழக்கமாக பண்ணுற 15ஆம் தேதி அன்னதானம், அடுத்து 25ஆம் தேதி கோபூஜை, பித்ரு பூஜை, அது எல்லாமே செய்ய போகிறோம். யாரெல்லாம் இந்த கோபூஜை பித்ரு பூஜையில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ 25ஆம் தேதி 9 மணிக்கு ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு வந்துருங்க. அற்புதமாக அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்சா? ரெண்டாவது அனௌன்ஸ்மெண்ட்டு, தேனிக்கிட்ட சுருளின்னு ஒரு இடம் இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அங்கு அற்புதமாக ஒரு பாபாவின் ஆலயம் உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே அந்த ஆலயம் இருந்தது, இப்போ பிரமாதமாக பெருசாக பண்ணியிருக்காங்க. அந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்கு நான் வர இருக்கிறேன். 5/6/2025 வியாழக்கிழமை அன்று கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. நான் இப்போ ஸ்க்ரீனில் அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். யாராவது வரா மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அந்த ஆலயத்திற்கு வந்து பாபாவின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அன்றைக்கி அங்கே அற்புதமாக ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்யலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்வோம். நம்ம அன்னைக்கே 5ஆம் தேதியே மாலை 6:30 மணிக்கு தேனி அருகில் உள்ள சின்னமனூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு பிரமாதமான பாபா ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்திற்கும் வர இருக்கிறேன். காலையில் வர முடியாதவங்க ஈவினிங் அந்த ஆலயத்திற்கு வாங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வோம். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் கனடாவைச் சேர்ந்த சகோதரி சதா அவர்களுக்கு. பாபா அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். பாபாவிடம் நம்பிக்கையோடு சரணடையும் போது சாய்நாதர் அற்புதங்களை நிகழ்த்துவார். அதற்காகத்தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார். நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லுங்கள், அதான் சாய்நாதர் சொல்கிறார். இங்கே என்ன நடந்தது வாங்க தரிசனம் பண்ணுவோம். சகோதரிக்கு 2 கோரிக்கைகள் இருக்குன்னு சொன்னேன். அந்த 2 கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற வீடை விற்கணும், அடுத்து இன்னொன்று புதிதாக ஒரு வீடு வாங்க வேண்டும். இந்த 2 கோரிக்கையும் பாபாவின் பாதங்களில் வைத்தார்கள். தொடர்ந்து பாபாவிடம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறையா பேர் வந்து பார்க்குறாங்க வீட்டை. ஆனால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அது ஓகே ஆகவே மாட்டேங்குது. சகோதரிக்கு மிகப்பெரிய மன வருத்தம். என்னிடம் தான் பேசினார்கள். அண்ணா, நம்ம கோபுரம் டிவியில் நீங்கள் நிறைய அற்புதங்கள் சொல்கிறீங்க, எனக்கு இந்த அற்புதத்தை சாய்நாதர் நிகழ்த்த வேண்டும், அதை நான் கோபுரம் டிவியில் சொல்ல வேண்டும்.
நீங்கள் எனக்கு ஒரு ஐடியா கொடுங்கன்னா என்ன பண்ணணும்னு சொல்லுங்கண்ணா அப்படின்னாங்க. அம்மா, சாய்நாத ஸ்தவன மஞ்சரி ஒரு அற்புதமான பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை படிக்க ஆரம்பியுங்கள். ஒரு சங்கல்பம் பண்ணிக்கோங்க. 48 நாட்கள் படிக்கிறேன் பாபான்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்முடைய ஸ்லோகங்களில் ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை 18 முறை எழுதி கொண்டே வாருங்கள். அது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமாக இருக்கலாம், ரோக நிவாரண மந்திரமாக இருக்கலாம், இல்லை பயம் போக்கும் ஜெய ஜெய நரசிம்ம ஸ்லோகமாக இருக்கலாம், இல்லை ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயமாக இருக்கலாம். உங்களுக்கு பிடித்த ஒரு ஸ்லோகத்தை 18 முறை தினமும் எழுதி கொண்டே வாருங்கள். சாய்நாதர் நிச்சயம் அற்புதம் நிகழ்த்துவார் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த வியாழக்கிழமை ஆரம்பிக்கட்டுமா சகோதரி கேட்டது. ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா அப்படின்னு பிரமாதமாக சகோதரி ஆரம்பித்தார்கள். வியாழக்கிழமை காலை எழுந்த உடனே பாபாட்ட உட்காந்து விளக்கேற்றிட்டு, பாபா 48 நாள் சங்கல்பம் பண்ணுறேன், எனக்கு இந்த வீடு சேல் ஆகணும், உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும். அது மட்டும் இல்லை, இந்த வீடு விற்றுட்டேன்னா நான் உங்களை எங்கே விற்பது? நீங்கள் வந்து அற்புதமாக அமர்வதற்கு எனக்கு ஒரு வீடை பெற்றுக் கொடுங்கள், அதுவும் உங்கள் ஆசீர்வாதம், ரெண்டையும் நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டு சகோதரி 48 நாள் சங்கல்பத்தை அந்த பாராயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி ஃபஸ்ட் டே படித்தாச்சு. ராஜா ராமா நமோ நமக ஸ்லோகத்தை எழுதினேன் நான் 18 முறை எழுதினேன். அதை எழுதி முடித்தேன். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்தேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் செய்தேன். மீண்டும் ராஜா ராமா நமோ நமக 18 முறை எழுதுகிறேன். எழுதி முடித்த உடனே அந்த ரியல் எஸ்டேட்காரர், நாங்கள் வீடு ஒப்படைச்சிருக்கோம் இல்லையா, அவர் வந்தார். அவர், அம்மா நம்ம வீடு நிறைய பேர் பார்த்துட்டு போனாங்க. ஆமாங்க பார்த்துட்டு போனாங்க, யாரும் ஓகே பண்ணலையான்னு. இல்லை, ஒருத்தர் ஓகே பண்ணிட்டார். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. சங்கல்பம் பண்ணி ஆரம்பித்து ரெண்டாவது நாள் ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்துகிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லும்போது அது பிரமாதப்படுத்தும் நமக்கு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். என்னங்க சொல்கிறீங்க, ஓகே பண்ணிட்டாங்களான்னு? ஓகே பண்ணியாச்சுங்க, நீங்கள் ஒரே ஒரு கன்சர்ன் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எல்லா ப்ராசஸ் ஆரம்பிச்சிரோம் அப்படின்னாங்க. ஓகேன்னாங்க. நேராக பாபாட்ட வந்து பாபாவின் பாதங்களை தொட்டு வணங்கி மிகப்பெரிய நன்றியை சொன்னேன் நான் சாய்நாதருக்கு. எனக்கு இப்போ என்னென்னா இந்த வீடு வித்துருச்சு, இப்போ பாபா கொலுவிருப்பதற்கு எனக்கு ஒரு வீடு வேண்டும். மீண்டும் சாய்நாதரிடம் பிரார்த்தனை, பாபா இந்த மந்திரத்தை கண்டினியூ பண்ணி சொல்கிறேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை தொடர்ந்து 48 நாள் படிச்சுட்டு வரேன். ஏதாவது மந்திரம் தான் அண்ணா எழுத சொல்லியிருக்காரு. ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நான் எழுத ஆரம்பிக்கிறேன், உங்கள் ஆசீர்வாதம் வேணும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு முதல் வியாழக்கிழமை இது நடந்ததுங்களா, ரெண்டாவது நாள் அடுத்த வியாழக்கிழமை கண்டினியூ ஆச்சு. அதுக்கு அடுத்த தேர்ஸ்டே பிரமாதமாக சகோதரி எழுத ஆரம்பிக்கிறாங்க. சகோதரி போய் நிறைய வீடு பார்த்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தாங்க. அங்கெல்லாம் எழுதி வச்சுட்டு வரணுமா, அந்த ஹவுஸ் ஓனர் தான் நம்மளை செலக்ட் பண்ணுவாங்களாம். இதுதான் ப்ரொசீஜர் அங்கே.
அன்று வியாழக்கிழமை சகோதரி வந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்து முடிக்கிறாங்க. கணவர் எந்திரிச்சு வர்றாரு. அவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் எடுத்தால் அந்த ஹவுஸ் ஓனர் தான் பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு? கன்கிராச்சுலேஷன்ஸ், நான் உங்களுக்கு கொடுக்குறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சாய்நாதர் இந்த 48 நாளைக்குள்ளே 2 விஷயத்தையும் முடித்து கொடுத்துட்டார். செகண்ட் டேவே அவருடைய வீட்டை விற்று கொடுத்தார். இப்போ மூணாவது வியாழக்கிழமை அற்புதமாக இவர்களுக்கு ஒரு வீடை பெற்று கொடுத்தார். ஆனால் நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லும்போது பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. சகோதரி சொல்கிறாங்க, இதை சொல்லுங்கள், நான் கோபுரம் டிவியில் சொல்கிறேன்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். அன்றைக்கி நான் பேசும்போது உங்கள்கிட்டையும் சொன்னேன், அண்ணா கோபுரம் டிவியில் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு. நம்பிக்கையோடு சொல்லும்போது கரெக்டாக அதுதான் உண்மையான வார்த்தை, சத்தியமான வார்த்தை. பாபாவின் வழிபாட்டு ரகசியமாக தான் நம்ப வேண்டும் சாய்நாதரை. சாய்நாதரை நம்பிட்டோம்னா அவர் மாதிரி செய்கிறதுக்கு தெய்வம் கிடையவே கிடையாது, அமர்க்களப்படுத்துவார். இது எதற்காக சொல்ல வைக்கிறார் சாய்நாதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, சேல் பண்ண முடியல, நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வாங்க முடியல, நானும் எவ்வளோ பார்க்குறேன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு மெசேஜ் கொடுக்குறார். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலானதாக இருக்கும்னு பாபா சொன்னார் இல்லையா டைட்டிலில். அது போலத்தான் நீங்கள் என்ன எதிர்பார்த்து வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை விட ஒரு பிரமாதமான வீட்டை கொடுப்பார். இந்த ப்ராப்பர்ட்டி விற்கணும் பாபா, நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுப்பார் பிரமாதமாக. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த ஒரு மந்திரத்தை 18 முறை எழுதுங்கள். சாய்நாதர் அற்புத மழையில் உங்களை நனைய வைப்பார். எவ்வளோ சகோதரிகளுக்கு செஞ்சிருக்கார் தெரியுங்களா? அமர்க்களப்படுத்தியிருக்கார் சாய்நாதர். நம்பிக்கையோடு செய்யுங்கள். இதில் ஒரே ஒரு ஹைலைட் பண்ண என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வேண்டுதலில் அன்னதானம் செய்கிறேன்னு மனதார பிரார்த்தனை பண்ணணும். அன்னதானம் செய்யணும். செய்கிறேன்னு சொன்னதோடு நிப்பாட்டக்கூடாது. பாபாவுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம் அன்னதானம். அதில் ஒரு சிறிய தொகையை அன்னதானத்துக்கு யூஸ் பண்ணுங்க. சாய்நாதர் சந்தோஷப்படுவார் சாய்நாதர், இல்லையா? இப்படி பிரமாதமான அற்புதம் சகோதரி சதாவுக்கு நிகழ்த்தினார்னா, அடுத்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி, அவங்களுடைய மாமியாருக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம். வயதான தாயார் அவங்க, 79 வயதான். காலு கீழே வைக்க முடியாதுண்ணா அவங்களால. ஏன்னா ஆணி காலில் 1 இல்லை 2 இல்லை 6 இருக்குது. காலை வைக்கும் போதெல்லாம் கத்துவாங்க, சாய் சாயின்னு கத்துவாங்க. நான் தாங்கி பிடிச்சி வந்து அவங்கள உட்கார வச்சு எல்லாம் பண்ணுவேன். 10 நாளைக்கு ஒரு வாட்டி டாக்டர் வருவார், வந்து அந்த ஸ்கின்னெல்லாம் டெட் ஸ்கின்லாம் எடுத்துகிட்டு போவார். அதை எடுத்தால் கொஞ்ச நாளைக்கு ஈஸியாக நடப்பாங்க. அப்புறம் அந்த ஸ்கின் வர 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 அந்த ஆணி வெளியில் வருது இல்லைங்களா, அது வர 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 அவஸ்தையின் உச்சத்துக்கே போயிடுவாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
மாமியார் நம்ம அம்மா தான்ண்ணா. நான் நேராக பாபாட்ட போய் உட்காந்தேன். பாபா இதுக்கு ஒரு முடிவு கொடுங்க பாபா, ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க பாபா அப்படின்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். அன்று பாபா எனக்கு பாப்பப் செய்து காமிச்ச எபிசோடு நம்ம Gopuram TV எபிசோடு. அதில் ஒரு சகோதரிக்கு கால் ஆணி இருந்தது. 48 நாட்கள் சங்கல்பம் பண்ணிவிட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் படித்தேன். எனக்கு அந்த பிரச்சனையிலிருந்து சாய்நாதர் விடிவு கொடுத்தாருன்னு அந்த சகோதரி டிக்ளேர் பண்ணியிருந்தாங்கன்னா, எனக்கு கண்களில் கண்ணீரோடு சாய்நாதருக்கு நன்றி சொன்னேன். கேட்ட கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறாருன்னா, நம்ம எபிசோடு மூலமாக பதில் சொல்கிறாரு. அதை தூக்கிட்டு நேரா மாமியார்ட்ட ஓடினேன். அம்மா இந்த எபிசோட் பாருங்கள் அப்படின்னேன். அம்மாவும் பார்த்தாங்க. பார்த்துட்டு நல்லா இருக்கேம்மா, நான் எழுதுகிறேம்மா, இதிலிருந்து விடிவு காலம் பிறக்குன்னா நான் என்ன வேணால் செய்வேன், பாரு பாபாவே நம்ம காமிச்சிருக்காரு, நான் எழுத ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பித்தாங்க. அவங்க எழுத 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 அந்த ஆணி வெளியில் வருது, நல்ல பெருசாக வருது. ஆனால் அவர்கள் கால் வைக்கும்போது வலியே இல்லையா. சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா இது வந்து அப்படி ஒரு அற்புதம் அண்ணா, இது அந்த வயதான பெண்மணிக்கு பாபாவோட ஆசீர்வாதம் பிரமாதமாக கிடச்சிது. சகோதரி எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், அற்புதமாக. அந்த டாக்டர் வருவார் பாருங்கள் ஸ்கின் எடுக்கிறதுக்கு. அம்மா இப்போல்லாம் ஸ்கின்னு ரொம்ப சாஃப்ட் ஆகிடுச்சு, ஆனால் இதே அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நாள் அந்த ஆணி கூட போயிடுமா அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டு போகிறார். சாய்நாதரை நம்பி மந்திரங்களை சொல்லும்போது சாய்நாதர் அற்புத மழையில் நம்மை நனைய வைப்பார். இந்த மந்திரங்கள் எல்லாம் சாய்நாதர் சொல்ல வைக்கிறார்னா அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்ம சொல்லவே முடியாது. அதான் நிதர்சனமான உண்மை இல்லையா? ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி அந்த மந்திரமாகட்டும், ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக ஆகட்டும், ஓம் சாய்ராமாக இருக்கட்டும், எந்த மந்திரமாக இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்ம உச்சரிக்கவே முடியாது. அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் நம்ம அதை சொல்ல முடியும், எழுத முடியும் இல்லையா? சாய்நாதர் அதை எழுதினால் எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறார் இல்லையா? அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். நம்ம கோபுரம் டிவிக்கு ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாய்நாதர் வந்து இறங்கிய அந்த ஆலமரத்தின் அடியில், அங்கே தானே வந்து இறங்கினார் இல்லையா? கால் பதித்த ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்குது, அதை ரெனோவேட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒர்க் ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பூமி பூஜை செய்து ஒர்க்கு ஆரம்பித்தாச்சு. இந்த பூமி பூஜை தான் உங்களுக்கு இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். எதற்காக காமிச்சிட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இப்போ இருக்கிற அந்த ப்ரமிசஸ். இதை நம்ம ரெனோவேட் பண்ண அப்புறம் எப்படி ஆக போகுது, அது எப்படி பிரமாதமாக மாறப்போகுதுங்கிறத சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு நம்ம எல்லாம் தரிசனம் பண்ண இருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கி பூமி பூஜை போட்டு அற்புதமாக ஆரம்பித்தாச்சு. தொடர்ந்து வேலைகள் நடைபெறும். ஒரு ஒரு திங்கட்கிழமையும் அந்த அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
குருவின் ஆசீர்வாதம் படி நம்ம குரு பூர்ணிமா அன்னைக்கு அதோட கும்பாபிஷேகம் வைக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதற்கும் சாய்நாதர் நமக்கு ஆசீர்வாதம் செய்வார், நிச்சயமாக செய்வார். வாங்க, அந்த ஒரு பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் செய்வோம். இந்த அற்புதம் யாருக்கு நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெர்மனியைச் சேர்ந்த சகோதரி கவிதா அவர்களுக்கு. நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதம். இன்று ஆயிரக்கணக்கான சகோதரிகள் சகோதரர்களிடம் பேசி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்கு சாய்நாதர் தெளிவு கொடுக்கிறார். நம்பிக்கையோடு காத்திருங்கள், உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். சாய்நாதர் அற்புதமாக ஒரு மெசேஜ் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலானதாகத்தான் நான் தருவேன். பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா? அவர் எதை சொல்கிறார்? உங்களுடைய வேலையைத்தான் சொல்கிறார். நீங்கள் காத்து கொண்டிருக்கும் வேலை ஒரு அற்புதமான வேலையாக உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். சகோதரியின் வாழ்வில் என்ன நடந்தது? பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். சகோதரி கவிதா அவர்கள் போன வருஷம் கடைசியில் என்கிட்ட பேசினாங்க. அண்ணா, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்குன்னா என் கம்பெனிலேருந்து ஒரு மெசேஜ் கொடுத்துட்டாங்க, உங்கள் ப்ராஜெக்ட் முடிய போகுது, நீங்கள் என் கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணட்டுனான்னாங்க. கவலையே படாதீங்கம்மா, சாய்நாதர் இருக்கார், அவர் கொடுக்க நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது, அப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவார் உங்களுக்கு, கவலையப்படாதீங்க. சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரியை விடவே விடாதீங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. 5 விளக்கு பூஜை செய்யுங்கள், பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யுங்கள், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கொண்டே இருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்வை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் சகோதரிக்கு. இந்த ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் இந்த ஸ்லோகத்தை எழுத சொன்னேன். சகோதரி நம்ம சொன்னது அத்தனையும் செய்தார்கள், பிரமாதமாக செஞ்சுக்கிட்டு வராங்க. எனக்கு அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த கம்பெனி இன்டர்வியூ போட்டிருக்கேன், அந்த கம்பெனி போட்டிருக்கேன், இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எதுவுமே அப்படி கைகூடி வரவே இல்லை. பிப்ரவரி மாத இறுதியில் சாய்நாதர் அந்த பிரமாதமான ஆசீர்வாதத்தை செய்தார். சகோதரிக்கு ஒரு கம்பெனியில் வேலை கிடைத்தது. ஜாயினிங் டேட் அங்கே தான் சகோதரி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. மே மாதம் 1ஆம் தேதி எனக்கு ஜாயினிங் டேட் கொடுத்தாங்கன்னா நான் ஓடி போய் கேலண்டரை பார்க்குறேன், தேர்ஸ்டேனா. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு அற்புதமாக வேலையும் வாங்கி கொடுத்து மே மாதம் 1ஆம் தேதி தேர்ஸ்டே அன்றைக்கி என்னை ஜாயின் பண்ணுறதுக்கும் சாய்நாதர் ஆசீர்வாதம் பண்ணார். மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றிகளை சொன்னேன். அப்போ அந்த கம்பெனியில் சொன்னாங்க, அந்த விசா ப்ராசஸ் முடிச்சிருங்கன்னாங்க. அதுவும் ஒரு தேர்ஸ்டேயில் தான் கிளம்புனேன். மார்ச் மாதம் எண்டில் ஒரு தேர்ஸ்டே அன்றைக்கி நேராக அங்கே விசா இடத்துக்கு போய் அப்ளை பண்ணேன். தேர்ஸ்டே அன்றைக்கி தான் அப்ளை பண்ணிட்டு வந்தேன். அவங்க சொன்னாங்க 4 வீக்ஸில் வந்துடும் அப்படின்னாங்க. 4 வீக்ஸில் வந்துடும்னா ஏப்ரல் எண்டில் கிடச்சிரும், நம்ம மே 1ஆம் தேதி ஈஸியாக ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆசையோடு கனவோடு காத்திருந்தேன்.
ஆனால் எந்த ரியாக்ஷனுமே இல்லை. ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு, 3 வாரம் ஆச்சு, எந்த ஆக்ஷனுமே இல்லை. சரி ஸ்டேட்டஸ் பார்க்கலான்னு போனால் ஸ்டேட்டஸ் வந்து பிளாங்காக இருக்குது, எதுவுமே இல்லை. எனக்கு பயம் வந்துருச்சு. இப்போ கம்பெனிலேருந்து ப்ரெஷர் வந்துருச்சு, புது கம்பெனிலேருந்து. அம்மா நீங்கள் மே மாதம் 1ஆம் தேதி ஜாயின் பண்ணணுன்னா இப்போ இந்த லாஸ்ட் வீக்கில் நீங்கள் எங்களுக்கு விசா அப்லோட் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணலைன்னா உங்கள் ஜாயினிங் டேட் தள்ளி போகும். அது வரைக்கும் சாய்நாதர் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் பண்ணார். உங்கள் விசா வரல அப்படின்னு சொல்லி அவங்க வேறு எதுவும் சொல்லலை, உங்கள் ஜாயினிங் டேட் தள்ளி போகும்னாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா பாபா கொடுத்த அந்த மே 1ஆம் தேதி ஜாயின் பண்ணணும். நான் பாபாட்ட தான் நேராக போய் உட்காந்துட்டேன். பாபா நான் இப்போ 5 விளக்கு பூஜை பண்ணுவேன், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன். நான் இப்போ தொடர்ந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டு இருக்கேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் எழுதிக்கிட்டு இருக்கேன். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும். எனக்கு இந்த ப்ராசஸ்லேருந்து எனக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும், நீங்கள் கூட இருங்க பாபா அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி 24th April 24 வியாழக்கிழமை ஒரு முடிவு பண்ணேன். நம்ம நேராக விசா ஆஃபீஸ்க்கு போயிட்டான்னே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். பாபா எனக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறார், ஒயிட் ட்ரெஸ் போட்டு கிளம்பு அப்படிங்கிறார். எதற்காக பாருங்கள், என்ன பண்ணுறார் பாருங்கள். அழகாக சகோதரி ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டாங்க, கிளம்பி பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. ஷீரடி லைவ் பார்ப்போம், பாபா என்ன கலர் ட்ரெஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி ஷீரடி லைவ் பார்க்குறாங்க. பாபாவும் ஒயிட் ட்ரெஸ். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா பாபாவும் சகோதரி ஒரே ட்ரெஸ், இப்போ நான் போகிற காரியம் சக்ஸஸ். சகோதரி பிரமாதமாக பாபாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு நேராக ஆஃபீஸில் போய் இறங்கிட்டாங்க. ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க, டோக்கன் இஷ்யூ பண்ணியாச்சு. இவங்க டேர்னுக்காக வெயிட் பண்ணுறாங்க. கரெக்டாக இவங்க டேர்ன் வந்தது, கொண்டு போய் அந்த ஆஃபீஸர்கிட்ட உட்காந்தாங்க. அந்த ஆஃபீஸர் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டார். அப்புறம் எந்திரிச்சு போய் யார்ட்டலாமல் பேசுகிறார் தவிர சகோதரிக்கு ஒரு விஷயமும் சொல்லலை. அப்போ சகோதரி கூப்பிட்டு என்ன விஷயங்க, என்னைய உட்கார வச்சுட்டு நீங்களாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, உங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸே ஆகலை சார், நான் கொடுத்து 4 வாரம் ஆச்சு சார். இல்லை, உங்கள் மேலே எந்த மிஸ்டேக் இல்லை, எங்கள் ஆஃபீஸ் சைடு தான் மிஸ்டேக். இப்போ தான் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணால் இன்னும் 4 வீக்ஸ் ஆகும். சகோதரி கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. மனசுக்குள்ளே சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க சகோதரி. பாபா நீங்கள் கூட வாங்க பாபா, என்ன பாபா இப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருதுன்னு சகோதரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சகோதரியை வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு கோபமாகவும் அழுகையுடனும் பேசி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஜாயின் பண்ணணும் 1ஆம் தேதி, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆஃபீஸர் சொல்கிறாங்க, உட்காருங்க நாங்கள் கூப்பிட்றோம் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு சகோதரியை உட்கார வச்சுட்டு அவங்க அங்கே ஏதோ கூடி பேசிக்கிட்டு இருக்காங்க. சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இப்போ சகோதரி மந்திரம் சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்காங்க, கண்களை மூடி உட்காந்துருக்கிறாங்க. இப்போ கவிதான் குரல் கேட்குது. சகோதரி போகிறாங்க நேராக. போன உடனே அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, அம்மா உங்களுக்கு ஒரு டெம்பரவரி விசா இஷ்யூ பண்ணுறோம், இதை வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் விசா வந்துடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க நீங்கள் அப்படின்னாரு. இல்லைங்க இதெல்லாம் ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே, இதை நாங்கள் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம், நீங்கள் கவலையே படாதீங்க, இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் ஆஃபீஸில் கொடுங்க, அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா எங்களுக்கு பேச சொல்லுங்கள். சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. பாபாவுக்கு அங்கிருந்தே ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். கிளம்பி நேராக அந்த ஆஃபீஸ் தான் போனால் அந்த ஆஃபீஸில் டெம்பரரி விசா தானே, இதெல்லாம் சகஜம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் 1ஆம் தேதி ஜாயின் பண்ணிக்கலாம், நீங்கள் உங்களுக்கு எல்லா ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும், நீங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய நிம்மதி. சாய்நாதரை நம்பினால் யாரும் கைவிடப்பட மாட்டார்கள்ங்கிறதுக்காக தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர் இல்லையா? சகோதரி எப்படி நம்பினாங்க இல்லையா? அப்பா நீங்கள் கூட வாங்க, எனக்கு நீங்கள் பெற்றுக் கொடுப்பீர்கள். ஒயிட் ட்ரெஸ் போட்டுவான்னாரு, பாபாவும் ஒயிட் ட்ரெஸ்ஸு அங்கேயே புரிய வச்சுட்டார், உனக்கு நிச்சயமாக கிடைக்கும், எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுங்கிறத பிரமாதமாக புரிய வைக்கிறார் சாய்நாதர். அதுக்கப்புறம் சகோதரி ஆலயத்திற்கு சென்று நன்றி சொன்னேங்கிறாங்க. அங்கேருந்து 2 மணி நேரம் நான் எனக்கு பாபா கோயில் இருந்தாலும் எனக்கு போகணும், அப்பா மிகப்பெரிய ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார், வேலையும் வாங்கி கொடுத்து விசாவும் வாங்கி கொடுத்து. பாருங்கள், யாரெல்லாம் இதுக்காக காத்திருக்கீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் சக்ஸஸ் வரும் அப்படின்றதால இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். கோவிலில் சகோதரிக்கு இனிப்பு கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்திருக்கிறார் சாய்நாதர். அதனால் நம்பிக்கையோடு காத்திருங்கள். சாய்நாதர் சொல்கிற மாதிரி நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலானதாக இருக்கும். அதான் சொல்கிறார் இல்லையா? நம்பிக்கையோடு காத்திருப்போம். நம்ம எதிர்பார்க்குறது சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் சாய்நாதர் பெருசாக கொடுப்பார். அதுதான் சாய்நாதர். நமக்கு அருளாசியில் வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். நம்பிக்கையோடு நேரருடைய பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், நம்புங்கள், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அவர் பாதங்களில் நம்ம சரணடைய சரணடைய நம்ம வாழ்வில் வெற்றி தான். தோல்வி முகமே நமக்கு தெரியாது நமக்கு. அப்படி வெற்றி பாதையில் நம் கரங்களை அவர் பிடித்து அழைத்து கொண்டு செல்வார். நல்லா நான் மீண்டும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நம்முடைய கரங்களை சாய்நாதர் பிடித்து கொண்டிருப்பார். ஏன்னா நம்ம அவர் கையை பிடிச்சிட்டு இருந்தால் கூட விட்டுருவோம் நம்ம, அவர் நம்மளை விட மாட்டார். ஒரு அற்புதமான இடத்தில் போய் அமர வைப்பார் நம்மை. நமக்கு அருளாசிகளை வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர் இல்லைங்களா? இன்றைக்கி பிரமாதமான 3 அற்புதங்கள் அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். சகோதரி சதா அவர்களுக்கு 2 ஆசீர்வாதம். இந்த வீடை விற்று கொடுக்க வேண்டும், நீங்கள் வந்து அமர்வதற்கு எனக்கு புதிய வீடு வேண்டும். 2 ஆசீர்வாதம் கொடுத்துட்டார். அடுத்து சகோதரியின் மாமியாருக்கு மிகப்பெரிய பிரச்சனை, காலில் 6 ஆணியாம், எப்படி இருக்கும்ல வலி, உயிரே போயிடும் பாவம் அந்த பாட்டிக்கு. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார். கோபுரம் டிவி எபிசோடு பாப்பா பாய் வர வச்சு நீ பாரு, அதில் விட இருக்கு உனக்கு, பிரமாதப்படுத்துகிறார் இல்லைங்களா? அடுத்து சகோதரி கவிதாவுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
ப்ராஜெக்ட் முடிய போது எனக்கு வேலை இல்லையே நினச்சா அதையும் பெற்றுக் கொடுத்தார். பாபா விசா பாபா அதுக்கும் வழிவகை செய்தார். அதான் நம்பணும் பாபாவை. பாபாவை நம்பி அவர் பாதங்களை சரணடைந்தால் நமக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும்ன்றதுக்கு தான் இந்த அற்புதங்களை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். அடுத்த எபிசோடில் பாருங்கள், 3 அற்புதங்கள், பிரமாதமான அற்புதம் அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். இதெல்லாம் சாய்நாதரால் மட்டும்தான் முடியும். சூப்பர். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். வேலைக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்காகத்தான் இன்றைக்கி நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.